வணக்கம், நான் உங்கள் மோகனா. இருபத்தி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை மாலை மலர். மாணவர்களின் ஆரோக்கியத்தை பேணி காக்கும் அற்புத திட்டம். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையிலான திராவிட மாடல் அரசு பள்ளி மாணவர்கள் நலன் கருதி பல்வேறு சிறப்பு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. அந்த வகையில் தமிழக அரசு நடைமுறைப்படுத்தியுள்ள காலை உணவு திட்டம் பெற்றோர்கள் மற்றும் கல்வியாளர்கள் மத்தியிலும் மாணவர் செல்வங்கள் இடையேயும் மிகுந்த வரவேற்பு பெற்றிருக்கிறது. நாட்டிலேயே முதல் முறையாக தமிழகத்தில் நடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அரசு பள்ளிகளில் தொடங்கப்பட்ட காலை உணவு திட்டத்தின் கீழ் இருபது லட்சத்து ஐம்பத்தி ஒன்பதாயிரம் மாணவ மாணவிகள் பயனடைந்து வருகிறார்கள். ஆண்டுக்கு அறுநூறு கோடி ரூபாய் மதிப்பில் செயல்படுத்தப்பட்டுள்ளன. இந்த திட்டத்தை பற்றி குறிப்பிட்டுள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இது சோசியல் முதலீடு என்று தெரிவித்துள்ளார். எதிர்காலத்தில் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு பல மடங்கு லாபத்தை இந்த முதலீடு தமிழ் சமூகத்துக்கு தரப்போவதாகவும் அவர் பெருமிதம் கொண்டுள்ளார். காலை உணவு திட்டத்தின் மூலமாக தொடக்க பள்ளிகளில் மாணவ மாணவிகளின் வருகை அதிகரித்திருப்பதாகவும் ஆரோக்கியமான மாணவ சமுதாயம் உருவாக்கி இருப்பதாகவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த திட்டத்தை பற்றி மேலும் பெருமைப்பட கூறியிருக்கிறார். நமது நாட்டில் உள்ள மற்ற மாநிலங்களும் இந்த காலை உணவு திட்டத்தை தொடங்குவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் நிலையில் கனடாவில் காலை உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்கிறார்கள். இதன் மூலம் காலை உணவு திட்டம் நமது நாட்டுக்கு மட்டுமின்றி சர்வதேச அளவிலும் வழிகாட்டும் ஒரு முன்னோடி திட்டமாக மாறி இருப்பதாக கல்வியாளர்களும் குழந்தைகள் நல ஆயல் ஆர்வலர்களும் தெரிவித்திருக்கிறார்கள். காலை உணவு எப்போதுமே தவிர்க்கக்கூடாது என்பது மருத்துவர்களின் தொடர் அறிவுரையாக இருந்து வருகிறது. பெரும்பாலும் பள்ளி குழந்தைகள் காலை உணவை சாப்பிடாமலேயே அவசர அவசரமாக பள்ளிகளுக்கு சென்று விடுவது உண்டு. இதனால் மிகுந்த சோர்வுடன் பள்ளி பாடங்களை சரியாக கவனம் செலுத்த முடியாமல் சுறுசுறுப்பின்றி காணப்பட மாணவர்கள் ஆரோக்கியமான மாணவர்களாக மாற்ற வேண்டும் என்கிற முதலமைச்சரின் சிறிய சிந்தனையில் சீரிய சிந்தனையில் உதித்தது தான் இந்த காலை உணவு திட்டமாகும். பள்ளிகளில் செயல்படுத்தப்பட்டு வரும் காலை உணவு திட்டத்தின் மூலமாக ஆரோக்கியமான மாணவ சமுதாயம் உருவாக்கி இருப்பதாகவும் ஆஸ்பத்திரிகளுக்கு மாணவர்கள் செல்வது தவிர்க்கப்பட்டு இருப்பதாகவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் தங்களது பிள்ளைகளை பள்ளிக்கு அனுப்பி வைக்கும் பெற்றோர்களின் பலர் தங்கள் குழந்தைகள் எதுவுமே சாப்பிடாமல் பள்ளிக்கு செல்கிறது என்கிற மனக்குறையுடனேயே இருந்து வந்தனர். காலை உணவு திட்டத்தின் மூலமாக அந்த மனக்குறை நீங்கி இருக்கிறது. கடந்த இரண்டு ஆண்டுகளாக பிள்ளைகளை பள்ளிக்கு அனுப்பி வைக்கும் பெற்றோர்களின் பலர் தங்கள் குழந்தைகள் எதுவுமே சாப்பிடாமல் பள்ளிக்கு செல்கிறதே என்கிற மனக்குறையுடனேயே இருந்து வந்தனர். காலை உணவு திட்டத்தின் மூலமாக அந்த மனக்குறை நீங்கி இருக்கிறது. கடந்த ரெண்டு ஆண்டுகளாக பிள்ளைகளை பள்ளிக்கு அனுப்பும் பெற்றோர் பள்ளியில் போய் தமது குழந்தை நன்றாக சத்தான உணவை சாப்பிட்டு விடும் என்கிற நம்பிக்கையோடு கவலையின்றி தங்களது அன்றாட பணிகளில் கவனம் செலுத்த முடிகிறது. இத்திட்டத்தின் மூலம் தொண்ணூத்தி ரெண்டாயிரத்துக்கும் அதிகமான குழந்தைகள் ஊட்டச்சத்து குறைபாட்டில் இருந்து மீட்டு எடுக்கப்பட்டிருப்பதும் இந்த திட்டத்தின் கூடுதல் சிறப்பம்சமாகவே பார்க்கப்படுகிறது. இப்படி சமூக அக்கறையோடு செயல்படுத்தப்பட்டுள்ள காலை உணவு திட்டம் முதல் அமைச்சர் மு க ஸ்டாலினின் முத்திரை பதித்த பல்வேறு திட்டங்களை முதன்மையான திட்டமாகவும் முஸ்தாயமான முத்தாயா முத்தாய்ப்பான திட்டமாகவும் மாறி உள்ளதாக அனைவரும் பாராட்டுகிறார்கள்.
அடுத்தது பாருங்க, சென்னை ஆகஸ்ட் இருபத்தி ஏழு, அதிமுகவில் சேர்வதற்கு ஓ பன்னீர்செல்வம் மீண்டும் மீண்டும் முயற்சி, எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து மறுப்பு, மூன்று ஆண்டாக தவிப்பாய் தவியாய் தவிக்கும் ஆதரவாளர்கள். என்னுடைய சொந்த கருத்தை இவரை பார்த்தவனே நான் சொல்கிறேன். அம்மா ஜெயலலிதா அம்மா நியமித்தவர் வந்து அந்த அம்மா இறக்கிறதுக்கு முன்னாடி ஓ பன்னீர்செல்வத்தை தான் நியமித்தார்கள். ஏதோ ஒரு பயத்திலேயோ பதட்டத்தில் வந்து அவர் வந்து அதை வந்து விலகிட்டார். அது விலகினதை இப்போ தவ தப்பாக நினை அவர் வந்து இப்போ அதை வந்து ரெகுலேஷன் பண்ணி அதை பண்ணி பார்க்குறாரு. அதை வந்து ரிப்பீட் பண்ணி அதை வந்து பண்ணி பார்க்குறாரு. என்னென்னா நம்ம பண்ணிட்டோம், நம்ம விலகிட்டோம் அப்படின்னு சொல்லி அதை வந்து தப்பை வந்து பண்ணுறாரு. ஓ பன்னீர்செல்வம் ஐயா மீண்டும் மீண்டும் முயற்சி, எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து மறுப்பு, மூன்று ஆண்டாக தவியாய் தவிக்கும் ஆதரவாளர்கள். சென்னை ஆகஸ்ட் இருபத்தி ஏழு, அதிமுகவிலிருந்து ஓ பன்னீர்செல்வம் நீக்கப்பட்டு மூன்று ஆண்டுகள் சிறை நிறைவடைந்துள்ளது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஜூலை மாதம் ஓ பன்னீர்செல்வம் அவரது ஆதரவாளர்கள் அதிரடியாக நீக்கப்பட்டார்கள். அதுவரையில் இரட்டை தலைமையாக இருந்து வந்த அதிமுக அதன் பிறகு ஒற்றை தலைமையாக உருவெடுத்தது. அதிமுக பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தேர்வு செய்யப்பட்டு கட்சி பணிகளை மேற்கொண்டு வருகிறார். திமுகவில் இருந்து நீக்கப்பட்டது செல்லாது என்றும் ஓ பன்னீர்செல்வம் அவரது ஆதரவாளர்களும் தொடர்ந்து கூறி வருகிறார்கள். அதிமுகவின் உண்மையான தொண்டர்கள் எங்கள் பக்கமே இருக்கிறார்கள் என்றும் நிச்சயம் இரட்டை இலையை மீட்போம் என்றும் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் ஒவ்வொரு முறையும் பேட்டி அளிக்கும் போது தெரிவித்து வருகிறார். இந்த நிலையில் நேற்று இது தொடர்பாக மீண்டும் கருத்து தெரிவித்துள்ள ஓ பன்னீர்செல்வம், உண்மையான அதிமுக தொண்டர்கள் எங்களுடன் தான் உள்ளனர், இரட்டை இலையை மீட்கும் வரையில் சட்ட போராட்டத்தை தொடர்வோம் என்று மீண்டும் தெரிவித்துள்ளார். அதிமுகவில் மீண்டும் நாம் சேர்வதற்கு பாரதிய ஜனதா கட்சி கை கொடுக்கும் என்றும் ஓ பன்னீர்செல்வம் அவரது ஆதரவாளர்கள் முழுமையாக நம்பி இருந்தனர். ஆனால் அடுத்த ஆண்டு நடைபெற உள்ள சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி அமைந்துள்ள பாரதிய ஜனதா கட்சி ஓ பன்னீர்செல்வத்தை கண்டுகொள்ளவில்லை. இதனால் கோபமடைந்த அவர் பாஜக ஜனதா கூட்டணியில் இருந்து வெளியேறினார். எங்களுக்கென்று தன்மானமும் உள்ளது, யாருடனும் கூட்டணி என்பதை பின்னர் அறிவிப்போம் என அறிவித்த ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு என்ற பெயரில் தனி அமைப்பை நடத்தி வருகிறார். இதனை தனி கட்சியாக பதிவு செய்யாமல் அதிமுகவின் தொடங்கப்பட்ட அமைப்பு போலவே அவர் நடத்தி வருகிறார். ஓ பன்னீர்செல்வமும் அவரது ஆதரவாளர்களும் அதிமுகவில் சேருவதற்கான முயற்சிகளை மீண்டும் மீண்டும் மேற்கொண்டு வருகிறார்கள். கடந்த மூன்று ஆண்டுகளாக ஓ பன்னீர்செல்வத்தின் ஆதரவாளர்கள் அதிமுகவில் எப்படியாவது சேர்ந்துவிட வேண்டும் என்று போராடி படி தவித்து வருகிறார்கள். சமீபத்தில் அது பற்றி மேடையில் பேசிய ஓ பி எஸ் ஆதரவாளர் ஒருவர், உங்களது எடப்பாடி பழனிசாமி காலில் கூட விழுகிறோம், எங்களை சேர்த்துக் கொள்ளுங்கள் என்று கூறி இருந்தும் குறிப்பிடத்தக்கது. இப்படி அதிமுகவில் சேர்வதற்கு ஓ பி எஸ் ஆதரவாளர்கள் பலகட்ட முயற்சிகளை மேற்கொண்டுள்ள போதிலும் எடப்பாடி பழனிசாமி அவரை கட்சியில் சேர்க்கக்கூடாது என்பதில் உறுதியாக உள்ளார். இது தொடர்பாக பல பத்திரிகையாளர்கள் சந்திப்புகளிலும் எடப்பாடி பழனிசாமியிடம் கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. இதற்கு பதிலளித்துள்ள அவர் ஓ பன்னீர்செல்வத்தை மீண்டும் கட்சியில் சேர்ப்பதற்கு இடமே இல்லை என்று தெரிவித்திருக்கிறார்.
இந்த நிலையில் ஓ பன்னீர்செல்வம் மீண்டும் மீண்டும் அதிமுக சேருவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருவது தொடர்பாக இரண்டாம் கட்ட தல் இரண்டாம் கட்ட தலைவர்கள் அவரது கவனத்திற்கு தற்போது கொண்டு சென்றதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஓ பன்னீர்செல்வத்தை மீண்டும் சேர்க்கக்கூடாது என்பதில் பிடிவாதமாக மறுப்பு தெரிவித்து விட்டதாக கூறப்படுகிறது. இந்த விவகாரம் தொடர்பாக அதிமுக முன்னாள் அமைச்சரான செம்மலை கூறும்போது, அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்டவர்களை கட்சியில் மீண்டும் சேர்ப்பது பற்றி பொதுச் செயலாளர்கள் தான் உரிய முடிவு எடுப்பார். அதே நேரத்தில் ஓ பன்னீர்செல்வத்தை மீண்டும் சேர்ப்பது பற்றிய பேச்சே எழவில்லை. அவரை நீக்கியது நீக்கியதான். அதே நேரத்தில் அதிமுக பாஜக கூட்டணியாக யார் அதி ஆதரித்தாலும் அதில் எந்த தவறும் இல்லை. திமுகவை வீழ்த்த வேண்டும் என்கிற எண்ணத்தில் அதிமுக பாஜக கட்சியை ஆத கட்சியை பா ஜனதா கூட்டணியை ஆதரிக்கும் முடிவை யார் எடுத்தாலும் அதில் எந்த தவறும் இருக்க முடியாது. நிச்சயம் வருகிற சட்டப்பேரவை தேர்தலில் அதிமுக வலுவான கூட்டணியை அமைத்து வெற்றி வாகை சூடும் என்றார். அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அண்ணன் ஒரு நல்ல முடிவை பன்னீர்செல்வம் அவர்களுக்கு அண்ணனுக்கு சொல்ல வேண்டும். அண்ணன் எடப்பாடி அண்ணன் வந்து இவருக்கு கொடுத்துட்டா நம்ம எங்கே பறி போயிடுமோ, நம்ம ஆட்சி பறி போயிடுமோன்னு அவர் நினைத்திருக்கலாம். ரெண்டு பேரும் ஒரே கூட்டணியாக இருந்து அதிமுகவை வெல்லுங்கள், கண்டிப்பாக வெற்றி வாகை சூடுங்கள். அண்ணனை அம்மா ஜெயலலிதா அம்மாவை ஜெயலலிதா அம்மா நிர்ணயித்தவர்கள் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். அவர்களையும் உங்களோடு சேர்த்து ஆதரித்து ஒன்றாக கூட்டாக இணைந்து இரட்டை இலை சின்னத்தில் கண்டிப்பாக ரெண்டு பேரும் இணைந்து செயல்படுங்கள். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை முடிவடைகிறது. மேலும் வேறொரு செய்தியுடன் நான் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மோகனா. நன்றி, வணக்கம்.